இன்றைக்கி வீடியோவில் நம்ம இந்த மாட்டோட சேல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மாட்டோட டீட்டெயில்ஸ் என்ன எல்லாமே விவரமாக நான் சொல்கிறேன். மாடு எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதியில் தான் மாடு வந்து நிற்கிது. பொன்னமராவதியே தான் எக்ஸாக்ட் லொக்கேஷனே பொன்னமராவதி தான். மாட்டோட வயதுன்னு பார்க்கும்பொழுது கடை சேர்ந்த மாடு தான். ஒரு ஒரு வருடங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மாட்டை நேரில் போய் பாருங்கள். சுழி சுத்தமாக இருக்கா, உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா, மாடு நல்லா இருக்கா அப்படிங்கிறத நேரில் போய் பார்த்துட்டு முடிவு பண்ணி வந்து வாங்குங்க. மாட்டோட உரிமையாளர் வந்து எமர்ஜென்சி, அதனால் நான் உடனே வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாடு ரெண்டாவது ஓனர் கையில் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு ஒருத்தர் வந்து வச்சுருந்துருக்காரு. அவர் ஒரு 10 வாடிகளுக்கு பக்கமாக பழக்க வாடிகள் இந்த மாதிரி வாடிகள் எல்லாமே அவிழ்த்துருக்காரு. அது எல்லாமே வீடியோ வந்து வச்சுருக்காங்க, தெளிவான வீடியோ வச்சுருக்காங்க. இவங்க மாடை வாங்கிட்டு வந்து எங்கேயுமே எந்த ஊர்லேயுமே வந்து மாடை அவிழ்க்கவே இல்லையாம். மாடு வாங்கிட்டு வந்ததுலேருந்து வீட்டில் தான் நண்பா இருக்குது. மாட்டை வந்து முழுமையாக நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். எங்கேயும் அவுக்கிறதுக்கான வந்து வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்கல. அதாவது டோக்கன் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, என்னால் வந்து மாடு எங்கேயும் அவுக்க முடியலை நண்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு சூழ்நிலை எமர்ஜென்சி அப்படிங்கிறனால உடனே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட வந்து வீடியோ அனுப்பியிருக்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது ஒரு நல்ல மாடு, ஒரு ஆள் கட்டி பிடிச்சா மாடு வந்து கொம்பால் எடுத்து தூக்கி போடணும், அந்த மாதிரி மாடு தான் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்கன்னா இந்த மாட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் விரும்பக்கூடியது அந்த மாதிரி தான். கட்டி பிடிச்சா, அதாவது மாட்டை பிடிக்க திமில அணைச்சி பிடிக்கிற மாடுபிடி வீரரை வந்து கொம்பால் தூக்கி போட்டு வந்தால் அது ஒரு சிறப்பாக இருக்குமே அப்படின்னு நம்மளுமே அந்த மாதிரி தான் விரும்புகிறது. இந்த மாட்டோட ப்ரீடுன்னு பார்க்கும்பொழுது நாட்டு மாடு, சுத்தமான நாட்டு மாடு. பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருக்குது. இதை வந்து கருமயிலை அல்லது பால் வெள்ளை மயிலை அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். மாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மாட்டை நேரில் போய் பார்த்துட்டு மாட்டோட உரிமையாளர்கிட்ட பேசுங்க. அவரோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மாட்டுக்கு எதிர்பார்ப்பு விலையாக ஒரு 70,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. ஒரு விளையாட்டு மாடு அப்படிங்கிறது அதுக்கு வந்து விலை மதிப்பே கிடையாது. எவ்வளவோ விலைகள் கொடுத்து வந்து வாங்கக்கூடிய ஆட்களும் வந்து இருக்காங்க. விளையாட்டு மாடு வாங்க முடியாத சூழ்நிலையிலும் ஆட்கள் வந்து இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாடு வேணுமா வேணாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.